Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
என்ன பாட்டி, ஏன் இப்படி முகத்தை தொங்க போட்டுட்டு இருக்க? என்னாச்சு?
இப்படி கடுமையா வேண்டிக்கிறத நினைச்சா எனக்கு கவலையா இருக்குடி. உங்க அப்பா சாவுக்கு காரணமான அந்த சுந்தரம் எங்க இருக்கானோ எப்படி இருக்கானோ. ஆனா அந்த ஆளு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீ வாரம் தவறாம அந்த ஆளு பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
அந்த சுந்தரம் எங்க அப்பாவுக்கு பண்ண துரோகத்துக்கு எனக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு பாட்டி. அதனால அந்த ஆள் என் கண்ணுல படுற வரைக்கும் எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கணும். 2 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் அந்த சுந்தரம் என் கண்ணுல படவே இல்லை. அவன் என் கண்ணுல படுற வரைக்கும் தான் அந்த ஆளு நல்லா இருப்பான். அவனுக்கும் நல்ல நேரம். என் கண்ணுல பட்டதுல இருந்து அப்பவே அந்த ஆளுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடும். நீ கூட பாட்டி.
ஏய் நில்லு, நீ நல்லவளா கெட்டவளா?
நான் கண்ணாடி மாதிரி பாட்டி. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு அவனை விட கெட்டவன். என்ன பாத்துட்டு இருக்க? உட்காரு பாட்டி.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது.
எல்லாம் அப்பாவை இம்ப்ரெஸ் பண்ணதா?
நானும் அவரை இம்ப்ரெஸ் பண்ணதான் அவரை விரும்பி சாப்பிடுற குலாப் ஜாமுன் ரெடி பண்ணிருக்கேன். வாங்க, சீக்கிரம் தொடங்க. ஹை, நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கு கங்கா?
ஹேய், செம்மையா இருக்கே. காஸ்ட்லியா இருக்கும் போல இருக்க. என்ன பிரைஸ்?
ஃப்ரேம் லென்ஸ் எல்லாம் சேர்த்து 9500 ரூபாய் ஆச்சு.
இந்த ஜென்மத்துல அப்பா இவ்வளவு காஸ்ட்லியான ஸ்பெக்ஸ் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்பா கொடுத்து வச்சவர் தான்.
ஆமா ஆமா, அவரு கொடுத்து வச்சவர் தான். அவரு பிள்ளைங்க உங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல. என்ன ஆனு தம்பி அப்படி பாக்குறீங்க? உண்மையை தானே சொன்னேன்.
சரி விடு, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அப்பாவை இம்ப்ரெஸ் பண்ணி நாம நினைச்சதெல்லாம் முடிக்க தானே இந்த ஏற்பாடுலாம். டேய்,
ஆ?
இது என்னடா கையில? நீ என்ன கிஃப்ட் வாங்கியிருக்க?
வாட்ச்.
எப்படிடா வாங்கின?
நான் எங்க வாங்குறது? எனக்கு இருக்கிற இஎம்ஐ கமிட்மெண்ட்டுக்கு நான் எங்க புதுசா வாங்குறது? இது என் ஃப்ரெண்டு பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணான். இது அப்படியே அப்பாக்கு கிஃப்டா கொடுத்து அவரை இம்ப்ரெஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ம்
ஒரு நிமிஷம்.
ம்
அனி, ஸ்மெல்லு தூக்குது. Any special?
மாமாக்கு குலாப் ஜாமுன் பிடிக்கும்ல, அதான் அவரை இம்ப்ரெஸ் பண்ணலான்னு பண்ணிருக்கேன்.
ஆ, ஓ, அது சரி. அவர் வாங்கி வச்ச ப்ரொவிஷனை வச்சு அவரை இம்ப்ரெஸ் பண்ணி விக்கெட் எடுக்கலான்னு பாக்குறீங்க. செம்ம சார்பு தான் நீங்க.
ஆமாமா, காஸ்ட்லி ஸ்பெக்ஸ், வாட்ச், ஸ்வீட்டு, இதுக்கெல்லாம் மாமா அசைஞ்சு கொடுத்துருவாரா என்ன? நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா?
எதையும் பாசிட்டிவா யோசி, நடக்கும்னு நினைச்சா நடக்கும்.
அது மத்த விஷயத்துல, ஆனா உங்க அப்பா விஷயத்துல நடக்குமா?
எனக்கு என்னவோ இது ஒர்க் அவுட் ஆகும்னு தான் தோணுது.
அம்மா, நாங்க படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்க. தயவு செஞ்சு அப்பா மனசுக்குள்ள பூந்து எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சு வைமா.
சண்முகம், சண்முகம்,
அங்கிள்,
என்னடா நீ வர? உங்க அப்பா எங்க?
பக்கத்துல துணி வாங்கிட்டு வர போயிருக்காரு அங்கிள்.
நான் இந்த வீட்டு விட்டு போகும்போது இந்த கோலம் ரொம்ப நல்லா இருந்தது, இப்ப அலங்கோலமா இருக்கே. வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா?
அது
என்ன சொல்ல வேணான்றியா?
அது இருக்கட்டும் ஐயா, ஆஸ்பத்திரி போனீங்களே, செக்கப்லாம் முடிச்சுதா? டாக்டர் என்னங்க ஐயா சொன்னாரு?
பேச்ச மாத்திர என்ன வழக்கமா சொல்றதுதான், வெயிட்ட குறைன்றாரு. நம்மளால முடியுமா? அது வம்சமா வருதே. ஆமா, நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லலையே. வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா?
தெரியாது இல்ல? எந்த முட்டாள் இந்த கோலத்தை அழிச்சு வண்டியை நிறுத்தினான்னு தெரியல. நீங்க பார்க்கல, பரவாயில்ல பரவாயில்ல. அப்பாவும் புள்ளையும் காரியமே கண்ணா இருந்திருக்கீங்க. இந்த காலத்துல கோலம் போறதே அதிசயம், அதையும் அழிச்சிட்டு போயிருக்காங்க. நீ வாமா.
வாடா.
என்னங்க போங்க.
ஏன் சண்முகம் மறைக்கிறானே தெரியலையே.
அப்பா வந்துட்டீங்களா? செக்கப்லாம் முடிஞ்சுதா? ரிப்போர்ட்டை கொடு. வாங்கப்பா, உள்ள போலாம் வாங்க.
என்னப்பா வரவேற்பு எப்படி இருக்கு?
ஓ
என்னங்க?
அப்பா டாக்டர் என்னப்பா சொன்னாங்க?
குட் மார்னிங் சொன்னார்ப்பா.
ஐயோ அப்பா அதை விடுங்கப்பா, உங்களுக்கு ஒன்றும் ஆகல. டாக்டர் என்ன சொன்னாங்க? பிரச்சனை ஒண்ணும் இல்லைல்லப்பா.
ஏய் கொஞ்சம் அமைதியாடுறா, உன்னைத்தான் டாக்டர் கிட்ட கூட்டின்னு போகணும் போல இருக்கு. நடக்கிறதெல்லாம் பார்த்தா உங்க எல்லாரையுமே செக்கப் கூட்டின்னு போகணுமோன்னு எனக்கு தோணும்.
அப்பா அதேதான்ப்பா, அடுத்த தடவை ஹாஸ்பிடல் போகும்போது என்னையும் கூட்டிட்டு போங்க.
நான் எப்படா உன்னை வேணான்னு சொன்னேன்?
டேய் சும்மா இருடா, ஹாஸ்பிடல்ல இருந்து வந்த மாமாவை நிக்க வச்சு பேசிட்டு இருக்க. நீங்க உட்காருங்க மாமா, உட்காருங்க.
சந்திரமுகி ஏதோ சம்பவம் பண்ண போற போல இருக்கே. வைஷு.
அப்பா,
இது நம்ம வீடு தானே? அட்ரஸ் எதுவும் மாறி வந்து இல்லையே?
இதோ பாக்குறேன்ப்பா. நம்ம வீட்டு பில்டிங் தான். அம்மா பேர் தான் போட்டிருக்கு. அப்பா அப்பா அப்பா, நம்ம வீடு தான்ப்பா. அம்மா பேர் கூட போட்டிருக்கு.
பேர் போட்டிருக்கா?
அப்பா கண்ணாடி காட்டுங்கப்பா.
எதுக்கு?
கழட்டுங்கப்பா.
எதுக்குப்பா?
அதை எடுமா. அப்பா எத்தனை தடவை சொல்றேன், பழைய கண்ணாடியை போடாதீங்க போடாதீங்கன்னு. அதுக்கு தான் உங்க பிரிஸ்கிரிப்ஷன் எடுத்துட்டு போயிட்டு நானே புது கண்ணாடி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்கப்பா, இதை போடுங்க. இருங்க, நானே போட்டு வரேன். அப்பா ஜம்முன்னு இருக்குப்பா.
அப்படியா?
ஆமாப்பா, 10 வயசு குறைஞ்சு இளமை ஆயிட்டீங்க.
அப்படியா?
ஃப்ரேம்ல நல்லாதான் இருக்கு. காஸ்ட்லியா இருக்கும் போலயே. எவ்வளவுனா?
பணமா முக்கியம், அப்பாவோட கண் பார்வை தானே முக்கியம்.
நெஞ்ச தொட்டுட்டியப்பா.
இந்த பிராண்ட்ல அப்பா என்னைக்கு போடுறது?
ஏண்டா இதோட விலை என்ன?
அப்பா என் ஃப்ரெண்டு வாசு இல்ல, அவன் புதுசா ஆப்டிகல் ஓபன் பண்ணிருக்கான், அங்க போய் வாங்கிட்டு வந்தேன். பணத்தை பத்தி எல்லாம் கேட்காதீங்க.
அப்பா நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், வாட்ச கழட்டுங்க. வாட்ச கழட்டுங்க சீக்கிரம்.
எதுக்குப்பா? என்னப்பா இது, ஆளாளுக்கு இன்ப அதிர்ச்சி தரீங்களே.
கைய காட்டுங்க.
எடுத்துக்கோ.
ஏங்க
இப்ப பாருங்க. அப்பா எப்படி பாருங்க.
வைஷு, மழை வருதா பாரு.
இதோ இதோ பாக்குறேன்ப்பா.
என்ன வெயிலு அப்பா, மழைலாம் பெய்யலப்பா. அருளு, இன்னும் ஒரு மாசத்துக்கு மழை பெய்யாது, சுட்டெரிக்குது வெயிலு.
இந்த பக்கம் வா. அப்பா, இந்த வாட்சையும் கண்ணாடியும் உங்களுக்கு சூப்பரா இருக்குப்பா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்ப்பா.
மாமா, இந்த சந்தோஷத்தோட நீங்க ஸ்வீட் சாப்பிடணும்.
ஸ்வீட்டா?
உங்களுக்கு பிடிக்குமேனு குலாப் ஜாமுன் ரெடி பண்ணிருக்கேன் மாமா, சாப்பிடுங்க.
என்னம்மா அது? ஏற்கனவே 2 சந்தோஷம், இப்போ மூணாவதா? குலோப்ஜான், உன்னை சந்திச்சு எவ்வளவு நாளாச்சுப்பா.
அப்பா.
ஏன்பா உனக்கும் வேணுமா? கங்கா, அவனுக்கும் 2 குடுமா.
அப்பா, குலோப் ஜாமுன் இல்லப்பா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்ப்பா.
என்னப்பா பேசணும்?
சொல்லு.
புதுசா ஒண்ணும் இல்லப்பா, ஏற்கனவே பேசின விஷயம்தான்.
சொல்லுப்பா.
கேஜி பில்டர்ஸ்ல இருந்து வந்து நம்ம வீட்டை பார்த்துட்டு போனாங்கப்பா.
அப்பா, நல்ல ஆஃபர் கொடுத்துருக்காங்கப்பா. இந்த இடத்துக்கு 6 கோடி ரூபாய் தரேன்னு சொல்லிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம வேளச்சேரியில 3 பெட்ரூம் பிளாட் போனஸா தராங்க மாமா.
அப்பா, இது குட் ஆப்பர்ச்சுனிட்டிப்பா, நம்மளை தேடி வந்திருக்கு, மிஸ் பண்ண வேண்டாமேப்பா. எங்களுக்கெல்லாம் ஓகே தான்ப்பா, நீங்க என்ன சொல்றீங்க?
அப்பா ஓகே சொல்லுங்கப்பா. சொல்றோம்.
அப்பா, என்னப்பா எதுவுமே சொல்லாம போறீங்க?
நீங்க முதல் தடவையா கேள்வி கேட்டா நான் பதில் சொல்லலாம். இந்த வீட்டை விற்கிறதுல துளிக்கூட விருப்பம் இல்லைன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் பல தடவை சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அதே கேள்வியை கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
அப்பா, இத்தனை நாள் நடந்தது வேற, இன்னைக்கு நடந்தது வேற.
புரியலையே.
கேஜி பில்டர்ஸை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஓனர் ஒரு இடம் வேணும்னு முடிவு பண்ணிட்டு அந்த இடம் வேணும் தான்.
பயமுறுத்துறாங்களா?
அவங்க நம்ம இடத்த வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க செல்வாக்கு பணபலத்துக்கு முன்னால நம்மளால எதிர்த்து நிக்க முடியாது.
நாமளே சந்தோஷமா கொடுக்கறதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா அவங்க ரொம்ப பெரிய இடம்.
அவங்க எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீங்க எல்லாரும் டென்ஷன் ஆகாம இருங்க.
கங்கா, பண்ண ஸ்வீட்ஸ் எல்லாம் வீணாக வேண்டாம், நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க. வைஷு வா.
அப்பா போலாம்ப்பா.
நந்தா வா.
அங்கிள் சொல்லுங்க அங்கிள்.
நீ தான் அதுக்கு சரிப்பட்டு வருவ. என்னோட வா.
எங்க போறோம் சரி வா.
தெரியல, வா.
ஐயா, நீங்க யாரு?
ஹலோ, என்ன கேட்ட? ஐயா யார் நான் கேட்ட?
ஐயா, நான் ஒன்னும் தப்பா எதுவும் கேட்கலையே.
யோ, இங்க நில்லையா? எங்க சார பத்தி யார் நான் கேக்குற? சார் யாருன்னு தெரியுமா? இரு, இப்போ இந்த நிமிஷமே உன் முதலாளிக்கு போன் போடுறேன்.
சார் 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 வேணாம் சார்.
இப்பவே உன்னை வேலையை விட்டு தூக்குறேன் பாக்குறியா?
அடங்குடா. கோபாலகிருஷ்ணன் வீட்டுல இருக்கானா?
வீட்டில் தாங்க ஐயா இருக்காரு.
போய் கேட்ட துறையா.
சரிங்க.
நல்ல வரவேற்பு. நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
நீங்க?
கோபாலகிருஷ்ணன் இருக்காரா?
இருக்காரு.
ஆ, கூப்பிடுங்க.
கோபாலகிருஷ்ணன் வரத்துக்குள்ள எல்லா ரூம்ஸையும் பார்த்து மெஷர்மெண்ட்லாம் எடுத்து டோட்டல் என்ன காஸ்ட் வரும்னு பார்த்து சொல்லு. ஓகே?
Okay boss.
Sir, நீங்க யாருன்னு சொல்லவே இல்ல.
ஒரு நிமிஷம், என்ன இன்னும் நிக்கிற? கிளம்புங்க, ஹரியா.
Okay boss.
சுறுசுறுப்பா இருக்கணும் இல்லையா? போங்க.
கொடுங்கம்மா.
தண்ணி எடுத்துக்கோங்க சார்.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
சார், நீங்க யாருன்னு சொல்லவே இல்ல.
ஜிகே வரட்டும், சொல்றேன்.
பாஸ் பாஸ், ஃபர்ஸ்ட் ரெண்டு ரூம் பார்த்துட்டேன். சூப்பரா இருக்கு, நல்லா வெளிச்சமா இருக்கு, கிராண்டியரா நல்ல ஸ்பேஸும் இருக்கு, பால்கனில நல்லா காத்தும் வருது.
சூப்பர்.
என்ன இது? எங்க வீட்டுக்கு வந்து எல்லாம் சுத்தி பார்த்துட்டு நல்லா இருக்கு, வெளிச்சமா இருக்கு, காத்து வருதுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
Okay boss.
தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க, வேண்டான்னு சொன்னேன். அதுக்காக வீட்டுக்கு வந்தவங்களுக்கு காஃபி டீ சாப்பிட்றீங்களான்னு கூட கேட்க கூடாதா?
என்ன நீங்க யாருன்னு சொல்லவே இல்ல.
யார் இவங்க?
தெரியலங்க, நீங்க வந்துட்டோன்னு சொன்னாரு.
ஜிகே, நீங்க ரொம்ப டாலா இருக்கீங்க. நான் இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா கழுத்து வலிக்கும். உட்காருங்க, பேசுவோம். வாங்க உட்காருங்க.
சொல்லுங்க, யார் நீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
I am Sundaram. ஒரு பிசினஸ் விஷயமா உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
பிசினஸ்னா எங்க ஆபீஸ்ல மீட் பண்ணலாமே.
பிசினஸே வீட்டை பத்தி தான், அதான் வீட்டுக்கே வந்துட்டேன்.
எந்த ஏரியால எந்த வீட்டை பத்தி பேசணும்?
இப்ப நாம உட்காந்து பேசிட்டு இருக்கோமே, இந்த வீட்டை பத்தி தான்.
இந்த வீட்டை பத்தியா? என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல.
கொஞ்சம் புரியும்படியாவே சொல்றேன். வாசல்ல கேட்லேருந்து பின்னாடி காம்பவுண்ட் வால் வரைக்கும் மொத்தம் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் சொல்லுங்க?
ஏன் ஸ்கொயர் ஃபீட்லாம் கேக்குறீங்க?
இல்ல, மொத்தம் எத்தனை ஸ்கொயர் ஃபீட்னு தெரியணும். இன்டீரியருக்கெல்லாம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியுது. ஆமா, டோட்டல் காஸ்ட் எவ்வளோ?
ஆமா, இந்த டீட்டெயிலாம் எது கேக்குறீங்க? இதெல்லாம் ஏன் நான் உங்ககிட்ட சொல்லணும்?
ஏன்னா ஏன்னா நான் இந்த வீட்டை வாங்க வந்திருக்கேன்.
நான் யாரு, இது யார் வீடுன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கீங்க?
எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். நந்தா, செக் புக் கொடு. உங்க வீட்டோட வேல்யூ எவ்வளோன்னு சொல்லுங்க. இப்பவே பேமெண்ட் கொடுத்துட்றேன். Single cheque, single payment.
என் வீட்டை நீங்க வாங்க போறீங்களா?
ஆமா.
காமெடி பண்றீங்களா? இந்த வீட்டோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாம தான் உங்ககிட்ட கேட்கறேன். சொல்லுங்க, அமௌண்ட் எவ்வளவு? சிங்கிள் பேமெண்ட், செக்கு, கேஷா வேணாலும் தரேன்.
Are you mad? First of all நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
I know, I know, I know. GK Gopalakrishnan constructions வாசல்ல போர்டு போட்டிருக்கே. உங்களுடைய சிங்கிள் ஷேர் வேல்யூ என்ன, உங்களுடைய டோட்டல் ஷேர் வேல்யூ என்ன, உங்க டேர்ன் ஓவர் என்ன, எல்லாம் எனக்கு தெரியும்.
எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வீட்டை வாங்க வந்திருக்கீங்களா?
தெரிஞ்சதுனால தான் வந்திருக்கேன்.
இந்த ஊருக்குள்ள மட்டும் இல்ல, ஏன் நாடு முழுவதும் நான் வீடு கட்டுறவன். நான் குடியிருக்கிற வீடை நீங்க வாங்க வந்திருக்கீங்களா? முதல்ல எந்திரிங்க.
நான் எதுக்காக எழுந்திருக்கணும்?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நான் இருக்கிற வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு என் வீட்டையே விலை பேசுறீங்களா?
என்னடா இது, இது ஒரு தப்பா?
தப்பு இல்லாம வேற என்ன?
அப்போ என் வீட்டுக்குள்ள உங்க ஆளுங்க அராஜகமா நுழைஞ்சு என் வீட்டை விலை பேசுறது ரைட்டா?